ப்ளீஸ் யூஸ் மீ, இன்னைக்கு நீ ஹீலிங்ல நீங்க என்னை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு ஒரு வார்த்தை போட்டுட்டு தான் ஆரம்பிப்பேன்.
ம். ம்.
ஓகேங்களா? அப்ப அதே மாதிரி நீங்களும் ஒரு வாண்டு தான் ஹீல் பண்றது. வாண்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அப்போ நமக்கு அந்த இது வரக்கூடாது, மத்தவங்களை ஹீல் பண்றோன்றது வரக்கூடாது. அப்புறம் sensing கத்துக்கோங்க. நீங்க வந்து sensing கத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் நல்லா ஹீல் பண்ணலாம். sensing வரலையா, நான் ஃபர்ஸ்ட் நாலு வருஷம் அப்படிதான் ஹீல், சென்சிங்கே எனக்கு வராது. நான் என்ன பண்ணுவேன், வந்தாங்களா affirmation கொடுப்பேன், வாண்டு கொடுப்பேன், டிஸ்டன்ஸ் சார்ட்ட பேச வச்சிருவேன், அவ்வளவுதான். இப்ப நமக்கு சார்ட்ட பேசுறதுக்கு முடியாது, நம்ம என்ன செய்யறோம், கேலண்டர் பிளெஸிங்.
ம்.
சார் என்ன ஹீல் பண்ணுவாரோ அது கேலண்டர். நிறைய எனக்கு அனுபவம் இருக்கு. எனக்கு இந்த நெகட்டிவ் ஆர்கனைசரா எனக்கு வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வரும்போது டிஸ்டன்ஸ் ஹீலிங்ல உட்கார்ந்த உடனே சார சார கனெக்ட் பண்றதுக்கான விண்டோ, ஓகேங்களா? அந்த பக்கம் சார் இருக்காரு, கேலண்டருக்கு அந்த பக்கம் சார் இருக்கிறாருன்னு நினைச்சிட்டே உள்ள உட்காருங்க. அது முன்னாடி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும்.
ம்.
அதுக்கப்புறமா நீங்க ஹீல் பண்ணுங்க. யார வேணா நெகட்டிவ் எனர்ஜி இல்லைன்னா நம்ம யார வேணா ஹீல் பண்ணலாம்.
ம். சரி மேடம், சரி.
நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் போது ஹீலிங் நடக்காது, ஓகேங்களா? நம்ம ஹீல் பண்ணாலுமே ஹீலிங் ரொம்ப சிரமமா இருக்கும், நடக்காது, அவ்வளவுதான். தவிர நீங்க யார வேணா ஹீல் பண்ணலாம்.
ம். ஹீல் பண்ணும்போது அவங்க நெகட்டிவிட்டி நமக்கு வராம இருக்கும்ல மேடம்.
அதுதான் சொல்றேன், நீங்க பண்ணாதானே வரும். நீங்க ஏன் பண்றீங்க? You be a divine instrument.
ம்.
ப்ராப்பரா ஹீல் பண்ணுங்க. அவங்க அப்ப நான் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை வந்து நாலு பேர் செத்து போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அவர் கதையை முடிக்கணும்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்க போய் அவருக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னா அந்த நாலு பேர் முதல்ல வந்து உங்களை தானே அடிப்பாங்க.
ம்.
அதனால முதல்ல நீங்க என்ன பண்ணணும், அவங்க நாலு பேருக்கும் இவருக்கும் ஒரு சமாதான கொடியை கொண்டு வரணும். அப்ப affirmation கொடுத்து நீ எல்லா நாலு பேர்ட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லி அவங்க கனெக்ஷனை கட் பண்ணி அவர் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துடணும், ஆரா forgiveness கொடுத்துட்டு அப்புறம் ஹீல் பண்ணுங்க,
ம். சரி மேடம், சரி.
சரிங்களா? நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது அது ஒண்ணுதான். ஏன்னா அவன் கோவமா இருக்கான், அவன் இவன் இவனுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, ஹெல்ப் பண்றவங்க எல்லாரையும் அடிப்பான் அவன், அந்த எனர்ஜி, ஓகேங்களா?
ம். ம்.
அப்போ அதுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன், ஓகே எனக்கு நான் ஸ்ட்ராங் இல்ல, அப்ப நான் என்ன பண்ணோம், சார் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, அவர் ஒரு போலீஸ், ஆறு ஐபிஎஸ் ஐஜி மாதிரி ஒரு டாப் லெவல்ல இருக்க ஒரு போலீஸ் அவரு. கவர்மெண்ட் வந்து அவருக்கு ஆர்டர் கொடுத்துருக்கு. கவர்மெண்ட்னா யாரு, இறைவன் வந்து அவருக்கு அந்த இதை கொடுத்திருக்காரு, ட்ரைனிங்கையும் அந்த வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறாரு, ஓகேங்களா? எல்லாரும் போலீஸ் ஆக முடியுமா சார்?
ம்.
ம்
ஆம். இல்ல.
ஆஹ் போலீஸ் ஆகணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? அப்ளிகேஷன் போடணும், அதுக்கப்புறம் ஆளை செலக்ட் பண்ணுவாங்க, அப்புறம் ட்ரைனிங் கொடுப்பாங்க இன்டென்ஸா, அதுக்கப்புறம் அதுல ப்ரொமோஷன் இருக்கும். கான்ஸ்டபிள் எடுத்து சுட முடியுமா சார்?
ஆமா. முடியாது, முடியாது.
முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் ஐஜி அவங்க எல்லாம் ஒரு லைன்ல இருப்பாங்க. அப்புறம் மேல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஒரு இது கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி சார் ஒரு லெவல்ல இருக்கிறாரு. அப்போ நம்ம வந்து என்ன பண்ண, அது மாதிரி நம்மளும் ஆகலாம்.
ம்.
நம்மளும் முதல்ல சின்ன லெவல்ல ஹீல் பண்ண ஆரம்பிக்கணும். அப்புறம் நம்ம தன்னலம் இல்லாமையும் இது இல்லாமையும் நம்ம ஹீல் பண்ண பண்ண உங்களுக்கும் அந்த மாதிரி நிறைய இது வரும்.
ம். சரி மேடம். சரி.
சரிங்களா? நீங்க ஆரம்பிங்க, சின்னதா ஆரம்பிங்க. இப்பதான் சார் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டாரு, இன்ஸ்ட்ருமெண்ட் கொடுத்துட்டாரு, கேலண்டர் கொடுத்துட்டாரு. இப்ப ஹீலிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. சாரை தேடி தொலைவ தேவையில்லை. கேலண்டர், வாண்டு, அஃபர்மேஷன் முதல்ல கொடுத்து அதை புரிய வச்சுட்டோம்னா எல்லாம் சரியான. அதுக்கப்புறம் டயட் அண்ட் எக்ஸசைஸ்.
ம்.
அதுக்கப்புறம் தேவைப்பட்டா ஸ்பிரிச்சுவல் ஹைஜீன் சொல்லுங்க. ஸ்பிரிச்சுவல் ஹைஜீன் ரொம்ப முக்கியம்தான். ஆனா எல்லா அது அதை வந்து நீங்க ஃபர்ஸ்டே சொன்னா பயப்படுவாங்கன்னா கடைசியா சொல்லுங்க, அவ்வளவுதான்.
டிசீஸ் சம்மந்தமா பிரச்சனை இருக்கு. அவங்கள கியூரிட்டி நம்ம குடுக்கலாமா மேடம்?
ஆமா சார், டிசீஸ் சம்பந்தமா கூட கார்ட்ஸ்னால டிசீஸ் வந்துதானே பாத்துக்கோங்க, பிளாக் மேஜிக்னால டிசீஸ் வந்துதானே பாத்துக்கோங்க. எனர்ஜி ப்ராப்ளம் இல்ல, ஒன்லி அது வந்து பிசிக்கல் ப்ராப்ளம்னா தாராளமா ஹீல் பண்ணலாம், உங்களை ஒண்ணும் செய்யாது.
ம். ம்.
புரியுதுங்களா? பிளாக் மேஜிக்கும் கார்ட்ஸும் இல்லாத ஒரு நபரை நீங்கள் தைரியமாக ஹீல் செய்யலாம். அது ஒருவேளை வைரஸ் தொற்று நோயா இருந்தா நீங்க தள்ளி இருந்து பண்ணுங்க, ஓகேங்களா?
ம்.
தொற்று நோயா இல்லைன்னா பக்கத்துல இருந்து பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ம். ம். சரி, சரி. சரி madam. Thank you, thank you madam. Thank you, thank you.
Thank you, thank you.
Madam வணக்கம், நான் பிரகாஷ் பேசுகிறேங்க மேடம், கோயம்புத்தூர்லேருந்து.
சொல்லுங்க சார்.
மேடம், இப்போ லாஸ்ட் கிளாஸ் தான் பானுமதி மேம் கிளாஸ் அட்டன் பண்ணேன். இந்த ப்ரீவியஸ் லாஸ்ட் வீக் தான் பா பானுமதி மேமோட கிளாஸ் அட்டன் பண்ணேங்க மேம்.
என்னங்க சார்? சரிங்க சார்.
மேம், இப்போ அது வந்து இப்போ ரெகுலராக வந்து இப்போ மன்னிப்பு மன்னிப்பு ப்ரேயர் வந்து டெய்லியும் affirmations வந்து டெய்லியும் எத்தனை தடவை மேம் சொல்லணும்?
சார் சிம்பிள் சார், எவ்வளவு தேவையோ அவ்வளவு படிங்க, ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கா நிறைய படிங்க, யார் கூட பிரச்சனையோ அவங்களுக்கு நிறைய படிங்க,
ஓகே மேம், ஓகேங்க.
சரிங்களா? அதுக்கு வந்து no hard and fast rules sir. தேவைக்கு ஏற்பனா கார்ட்ஸ் இருக்குன்னா சென்ஸ் பண்ண படிங்க, ஓகேங்களா? இல்ல எதுக்கும் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னா முன்னேற்பட எல்லா பேஜும் படிச்சிருங்க. இல்ல எனக்கு நான் ரொம்ப பேரை பார்க்க மாட்டேன், நான் வந்து நான் நீங்க எத்தனை பேர் டீல் பண்றீங்களோ அத்தனை பேருக்கு படிக்கணும் சார். இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னா வெறும் வீட்டுல வீட்டுக்காரர் வருவாரு, பிள்ளைங்க வருவாங்க, இவ்வளவுதான். அவங்களுக்கு இருந்தா போதும். ஒரு பெரிய குடும்பத்தை நிறைய டீல் பண்றாங்க அப்படின்னா அவங்க அந்த குடும்பத்தினருக்கெல்லாம் மன்னிப்பு. ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்கன்னா ஆபீஸ்ல சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் படிக்கணும். காம்படிட்டர்ஸ்க்கு எல்லா ஒர்க் பண்றவங்க எல்லாரும் காம்படிட்டர்ஸ்க்கு படிக்கணும். குறிப்பிட்ட விஷயத்த ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது வேணும் அப்படின்னும் போது அதுக்கு பிளாக் பண்றவங்க எல்லாரையும் படிக்கணும்.
Okay ma'am.
வைரஸ் இருக்குன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு படிங்க, என்ன வைரஸ்ங்கிறத பொறுத்து. ரொம்ப ஸ்ட்ராங் வைரஸ்லாம் எவ்ரி ஒன் ஹவர் படிங்க. அதிகமா ஹீல் பண்ண பண்ண சீக்கிரம் அது ஹீல் ஆயிடும். நோ ஓவர் டோஸ், வாண்ட் ஹீலிங்க்கு ஓவர் டோஸே கிடையாது. ஸோ பிராண சக்தியை எவ்வளவு எல்லாம் எடுக்க முடியுமோ, எப்படி எல்லாம் எடுக்க முடியுமோ எடுத்தீங்கன்னா ரெடி ஆயிடும், அவ்வளவுதான். அதுக்கு மேல ரொம்ப கஷ்டம் எமோஷனை மேனேஜ் பண்றது, அது மட்டும் கஷ்டம். அதை நீங்க தான் ஒர்க் அவுட் பண்ணணும், வேண்டாத விடணும். இது யாரு ஃபாலோ பண்ணலையா அவங்கள புடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு அவங்கள மாத்திரேன் மாத்திரேன்னு இல்லாம அவங்கவுங்க ஒரு ஒரு பாதையில போறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். எல்லாரையுமே இப்ப குழந்தைங்களா இருக்கட்டும், வீட்டுக்காரா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், ஃபாலோ பண்றாங்களா சரி, இல்லையா ஓகே, அவங்க எல்லாம் சுத்திட்டு ஒரு நேரம் வருவாங்க, இறைவன் பாத்துக்குவாருன்னு சொல்லி விடணும். நிறைய பேர் பிரச்சனை அதுதான், அந்த எமோஷன். என்ன என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், அவனுக்கு கல்யாணம் ஆகல, அவனுக்கு வேலை கிடைக்கல, அவன் இது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ அவங்கள நினைச்சு ஃபாலோ பண்றவங்க ரொம்ப எமோஷன் ஆகி இதாகிறதுதான் பெரிய பிரச்சனை. அதனால அதை மட்டும் நீங்க குறைச்சிட்டு நம்ம பண்ணோம், நம்ம இது பண்ணோம், அவங்க வந்தா கொடுக்க தயாரா இருக்கும், சொல்லுங்க, எதிர்பார்க்காது. ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருக்கு படிங்கன்னு சொல்லுங்க. குழந்தையா இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், வீட்டுக்காரரா இருக்கட்டும், சொல்லுங்க. செஞ்சாங்கன்னா ஓகே, இல்லையா விட்டுருங்க. அவங்களுக்கான டைம் வரும்போது அவங்களே தேடி வந்து, ஆனா காதுல போட்டு வச்சிருங்க, அவ்வளவுதான். நம்ம பாப்பாங்க. முதல்ல நீங்க ரெடி ஆயிட்டு நீங்க வந்து ஒரு நல்ல எமோஷனோட நல்ல அன்பா நீங்க நல்லா இருக்கும் போது அவங்களுக்கே இன்ஸ்பயர் ஆகி கேட்பாங்க, நானும் அந்த மாதிரி ஆகணும், நான் என்ன பண்றது அப்படின்னு அவங்க கேட்பாங்க. நீங்க அம்மா செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு அவங்களா திங்க் பண்ணும் போது நம்ம சொல்ற பேச்ச கேட்பாங்க. அப்ப நீங்க முதல்ல உங்களை ஃபோக்கஸ் பண்ணி நீங்க ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொண்டு வாங்க. அவங்க சில்ட்ரன்ஸ் are very smart. இப்ப அவங்க எல்லாம் ரொம்ப நல்ல புத்திசாலியான குழந்தைங்க. அவங்க எல்லாம் பாப்பாங்க, இவங்க சொல்றாங்கன்னா இவங்க அந்த மாதிரி நடக்கிறாங்களா, நம்மளே போனை நோண்டிட்டு நீ போன் எடுக்காதன்னா போ அப்படின்ட்டு போயிரும். ஆஹ் அதனால நீ உனக்கே உடம்பு சரியில்லை, நான் எதுக்கு நீ சொல்றதை கேட்கணும்ன்ற. முதல்ல நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் பிள்ளைங்க நம்ம சொல்றதை கேட்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம சொல்றதை கேட்பாங்க. இதுதான் என்னோட அனுபவம். அதுக்கு மேல கேட்காதவங்க இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க, ஏதோ வரட்டும்,
நூத்துக்கு நூறு உண்மை. முதல்ல நாம மேல ஏறதை பார்க்கணும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்,
அடுத்தவங்கள மேல ஏறணும், நாமளும் கீழே தான் கீழே தான் வரணும். கரெக்ட் கரெக்ட் நீங்க சொல்ற விஷயம் நூத்துக்கு நூறு கரெக்ட்.
அவ்வளவுதான்.